பெருந்தலைவர் கு. காமராஜ் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளை தொடர்ந்து காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர். மற்றும் காமராஜர் நாடார் இளைஞர் நற்பணி மன்றம் இருபதாவது ஆண்டு துவக்க விழா மற்றும் குடும்ப விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வெங்கடேச நகரில் கு. காமராஜர் நாடார் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் சங்கம் இருபதாவது ஆண்டு தொடக்க விழா மற்றும் குடும்ப விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சங்க தலைவர் சி. ஐயாதுரை, செயலாளர் பே. மகாலிங்கம், பொருளாளர் விஜயகுமார், சங்க காப்பாளர் க. பாக்யராஜ், சங்க ஆலோசகர் சி. முருகேச பாண்டியன் மற்றும் அலசநாத்தம் நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக மதுரை நாடார் மகாஜன சங்க முன்னாள் துணைத் தலைவர் கூசி தங்கமாரியப்பன் நாடார் மற்றும் ஓசூர் ஸ்கிராப் டீலர் அசோசியேஷன் தலைவர் கே. முருகன், எம். மணி, சாந்தி விநாயகம், சமத்துவ மக்கள் கழகம் கிருஷ்ணகிரி மாவட்ட செயலாளர் K. Ganesh, Shoolagiri C. Selvaraj Nadar, C. Sundaramurthy மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். அனைவருக்கும் மதியம் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அனைத்து ஏற்பாடுகளையும் கு. காமராஜர் நாடார் இளைஞர் நற்பணி மன்ற நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தார்கள். முன்னதாக காலை பத்து மணி அளவில் ஓசூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் உள்ள காமராஜர் காலனியில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து தேங்காய் உடைத்து கற்பூர தீபாராதனைகளை காட்டி மலர் தூவி மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எதிர்நீச்சல் செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.